மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் இப்போது உங்களுக்கு நமது பாரம்பரிய அரிசிகளை பற்றி சிறு விழிப்புணர்வு அஹ், தரப்போகிறேன். கருப்பு கவுனி அரிசி. இப்ப கருப்பு கவுனி அரிசியை எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதானா இன்னுமே மருத்துவ பொருளா மட்டும்தான் தேட ஆரம்பிச்சிருக்காங்களே தவிர நம்மளோட பண்பாடு, நம்மளோட அரிசி அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட தேட ஆரம்பிக்கல. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த அவேர்னஸ், இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றோம் வித் ஆர் சிலம்பம் வெப்பன். ஓகேவா? அப்ப கருப்பு கவுனி அரிசியை வந்து இங்கிலீஷ்ல நீங்க தேடுறீங்க அப்படின்னா யூடியூப்லயோ இல்ல கூகுள்லயோ சர்ச் பண்றப்ப உங்களுக்கு எப்படி வருது? ஃபர்பிடன் ரைஸ்னு வருது. ஃபர்பிடன்னா என்ன? தடை செய்யப்பட்ட அரிசி. அதாவது சைனால திபெத்திய மன்னர்கள் இத தடை செய்யப்பட்டாங்க. ஒரு பூர்வாவை மது பொருளையோ தடை செய்யப்பட்டா ஒரு நியாயம் இருக்கு. ஆனா கருப்பு கவுனி அரிசியை தடை செய்யப்பட்டா அதுல என்ன நியாயம் இருக்கு? சரி, அதை பத்தி தேடல் ஆரம்பித்தாங்க. ஓகே, கருப்பு கவுனி அரிசினா என்ன? அதுல நிறைய மினரல்ஸ், விட்டமின்ஸ், அதாவது இன்ஃப்ளமேஷன் முதல் அழற்சி, புற்றுநோய் வரை உள்ள அழற்சிகளை சரிப்படுத்தக்கூடிய குணங்கள் உடைய மகத்துவமும் மருத்துவமும் இருக்கிற ஒரு அரிசி தான் கருப்பு கவுனி அரிசி. அத்தகைய கருப்பு கவுனி அரிசியை நம்ம இன்னும் எ- எல்லாருமே ஒரு கைப்படியாவது வீட்டுல செய்யறோமா? இல்ல. ஆனா அதை செஞ்சா நீரிழிவு நோய் முதல் அனைத்து விதமான நோய்களும் தடுக்கப்படும். இப்ப நீங்க என்கிட்ட கேட்கலாம், அப்ப புற்றுநோய் இருக்கிறவங்க அதை சாப்பிட்டா சரியாகுமா அப்படின்னு. சரி ஆகாது. ஆனா நீங்க தினமும் ஒரு கைப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புற்றுநோய் வராது. அப்ப prevention is better than cure. So ஒரு பாரம்பரிய அரிசியில இருக்கக்கூடிய ஏழு விதமான விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா மருத்துவ குணம், எதிர்ப்பு சக்தி, மினரல்ஸ், விட்டமின், நார்ச்சத்துக்கள், நீர்ச்சத்துக்கள் போன்ற அனைத்து விதமான புரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ் எல்லாமே நம்மளுடைய பாரம்பரிய அரிசியில இருக்கு. இப்ப இருக்கிற ஒயிட் பாலிஷ்டு ரைஸை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல சுகர் லெவல் தான் இன்க்ரீஸ் ஆகுது. சுகர் லெவலோட இது நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா நம்மளோட எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். எதிர்ப்பு சக்தி கம்மியாச்சுன்னா எல்லா நோய்களும் வரும். அத்தகைய நோய்களை இருந்து விடுபட நாம் கருப்பு கவுனி அரிசி போன்ற பாரம்பரிய அரிசிகளை பின்பற்றுவோம். எனது நண்பர்கள் மற்றும் பல அரிசிகளை பற்றி பேச உள்ளனர். நன்றி.